இப்போ வாழ்கிற நம்ம பூமிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டு இருந்துட்டு இருக்கு. ஆனால் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமி ஐந்து முறை பெரிய அழிவுகளை சந்திச்சிருக்கு. அந்த அழிவுனால பல கோடி உயிரினங்கள் அழிஞ்சு மிச்சம் இருக்கக்கூடிய உயிரினங்கள் தப்பிச்சோம் பொழைச்சோம் வாழ்ந்து பரிணமிச்சு இன்னைக்கு மனிதர்களாகிய நம்ம வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த விஷயத்தை சயின்டிஸ்ட்டுங்க ஃபைவ் மாஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்மளோட பூமி ஐந்து முறை உலக அழிவை சந்திச்சப்போ பூமியில என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் சேர்த்து சிக்ஸ்த் மாஸ்டர் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோட டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதாம வந்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நமக்கு தெரிஞ்ச அறிவியலை பயன்படுத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சதுல எண்ட் ஓட்டோவிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவை நம்ம பூமி சந்திச்சிருக்கு. அதுவும் சரியா நாற்பத்தி நான்கு புள்ளி மூன்று கோடி வருடங்களுக்கு முன்னாடி இந்த மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த மிகப்பெரிய அழிவு எப்படி ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறத படிமங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது சயின்டிஸ்ட்டுங்க மூன்று விதமான ரீசன்ஸை முன்வைக்கிறாங்க. அதுல ஒன்று கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லப்படக்கூடிய பருவநிலை மாற்றம் காரணமா பூமியில இருந்த அந்த கடல்கள் எல்லாமே உறைஞ்சு அப்படியே பனியால கவர் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்தில் கடல்ல வாழ்ந்த உயிரினங்கள் தான் அதிகமாக வாழ்ந்திருக்கு. சொல்லப்போனா கடல்ல இருந்து ஒரு உயிரினம் நிலத்துக்கு பரிணமிச்சு வாழ்ந்த காலகட்டம் அது அல்ல. அது முற்றிலும் கடல்வாழ் உயிரினங்களாக இருந்த ஒரு உலகமாக தான் அந்த காலகட்டத்தில் நம்ம பூமி இருந்திருக்கு. இதன் காரணமாக பனி அப்படிங்கிறது மொத்தமாக கடலை வந்து ஃப்ரீஸ் ஆகி உறைஞ்சிருக்கும் போது கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்களும் சர்வே பண்ண முடியாம இறந்து போயிருக்கலாம். அதுல கிட்டத்தட்ட எண்பத்தாறு சதவீதமான உயிரினங்கள் பூமியில வாழ்ந்த உயிரினங்கள் அந்த காலகட்டத்தில் இறந்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து முதல் ரீசனை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது ரீசன், கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள் கடல்ல இருக்கக்கூடிய அந்த நீர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த கடல் நீர்ல ஒரு வகையான மெட்டல் அப்படிங்கிறது கலந்து கடல்ல இருந்த அந்த ஆக்சிஜன் லெவல் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல குறைஞ்சு அங்க இருக்கக்கூடிய உயிரினங்களும் அழிஞ்சு போறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை விஞ்ஞானிகள் எப்படி சொல்றாங்கன்னா, கடல்ல நடத்தப்பட்ட ஆய்வு மூலமா அங்க கிடைச்ச படிமங்களா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய வேதியியல் பொருட்கள் இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்தது மூலமா தான் அவங்க இந்த ஒரு ரீசனை முன்வைக்கிறாங்க. மூணாவதா கடைசி ரீசனா அவங்க சொல்லக்கூடிய ஒண்ணுதான், நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவா வெடிச்சு சிதறினதுனால அது வெளியிடக்கூடிய அந்த காமா ரேஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சு அப்படிங்கிறது நம்ம பூமியை பாதிச்சிருக்கும். அதனால பூமியில வாழ்ந்த உயிரினங்கள் அந்த கதிர்வீச்சு காரணமா அழிஞ்சு போயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று விதமான ரீசன்ஸை அந்த முதல் பேரழிவுக்கான ஒரு காரணங்களா வைக்கிறாங்க.
என் டிவோனியன் சுமார் முப்பத்தெட்டு கோடியிலிருந்து முப்பத்தாறு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பூமி சந்திச்ச ரெண்டாவது மிகப்பெரிய அழிவுக்கு சயின்டிஸ்டுக்கு வச்சிருக்க பேர் தான் இந்த என் டிவோனியன். இந்த காலகட்டத்தில் தான் நம்ம பூமியில நீர்ல வாழக்கூடிய உயிரினங்கள் நிலத்தை நோக்கி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு, அதாவது அந்த எவல்யூஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக தொடங்கின காலகட்டம் அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்டுங்க வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சரி, இந்த காலகட்டத்தில் எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமான உயிரினங்கள் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. இதுக்கு காரணமாக சொல்லப்படுறது எரிமலை வெடிப்புகள், அதாவது வால்கனோ எரப்ஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த உயிர்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் அழிஞ்சு போறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு. அதுவும் பூமியில இருக்கக்கூடிய நிறைய எரிமலைகள் வெடிச்சதுனால அதுலேருந்து வெளியான அந்த டாக்ஸிக்கான கேசஸ் எல்லாமே வளிமண்டலத்தில் கலந்து பூமியில வாழக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே இறந்து போறதுக்கு ஒரு காரணமாக அமைக்குது. பட் இந்த சமயத்தில் பெரிய பெரிய உயிரினங்கள் என்னதான் அழிஞ்சு போயிருந்தாலும் டெட்ரோபாட்ஸ் மாதிரியான ஃபோர் லிமுட் அனிமல்ஸ் மாதிரியான உயிரினங்கள் தப்பிச்சு பொழைச்சு வாழ ஆரம்பிக்குது. இந்த பூமியில சர்வே பண்ண ஆரம்பிக்குது. சுமார் இருபத்தஞ்சு சதவீதம் உயிரினங்கள் தப்பிச்சு பொழைச்சு வாழ ஆரம்பிச்சு எவல்யூஷனுக்கு ஒரு விதையா இந்த காலகட்டம் தான் அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுங்களும் சொல்றாங்க. எண்ட் பெர்மியன் மூன்றாவது மிகப்பெரிய பேரழிவை நம்ம உலகம் சந்திச்சது. இந்த ஒரு பேரழிவை கிரேட் டையிங் அப்படின்னு கூட நம்ம சயின்டிஸ்டுங்க மென்ஷன் பண்றாங்க. இது நடந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில வந்து நடந்திருக்கு. இது முன்னாடி பார்த்த பேரழிவான அந்த எரிமலையால் ஏற்பட்ட அந்த பேரழிவு இருக்குல்ல, அதே மாதிரியான ஒரு பேரழிவு தான் இதுவும். ஆனா அதுக்கும் இதுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இங்கேயும் எரிமலை வெடிச்சிருக்கு. அந்த எரிமலை வெடிப்பின் காரணமா வெளியே என்ன மீத்தேன் கேசஸ் எல்லாமே நம்மளோட பூமியோடைய அந்த வளிமண்டலத்தில் மெல்ல மெல்ல கலந்து வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் லெவலை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுது. ஆக்சிஜன் லெவலை கம்மி பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே கிரீன்ஹவுஸ் கேஸ் எஃபெக்டை உருவாக்குது. அதுக்கப்புறம் அமில மலைன்னு சொல்லப்படக்கூடிய ஆசிட் மலையும் நம்ம பூமியில பொழிஞ்சிருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க வந்து சொல்றாங்க. இப்போதைக்கு நம்ம சூரிய குடும்பத்தில் ஆசிட் மழை பொழியக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம பார்க்கறது நம்ம வீனஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளி கிரகம் தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் சுமார் இருபத்தஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பூமியிலையும் ஆசிட் மழை பொழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ மூலமாக நீங்கள் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. சரி, இந்த காலகட்டத்தில் எவ்வளோ உயிர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போதைக்கு சயின்டிஸ்டுங்க ரிசர்ச் பண்ண மூலமாக சொல்றது என்னன்னா, தொண்ணூத்தாறு சதவீதமான உயிரினங்கள் இந்த காலகட்டத்தில் பூமியில வந்து அழிஞ்சு போயிருக்கலாம். வெறும் நாலு சதவீதமான உயிரினங்கள் மட்டும் தப்பிச்சு அடுத்த எவல்யூஷனுக்கு ஒரு விதையாகவும் அடுத்த ஒரு பரிணாமத்துக்கு ஆரம்ப புள்ளியாகவும் அந்த உயிரினங்கள் தப்பிச்சு வாழ தொடங்கியிருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுங்க சொல்றாங்க. நான்காவது மிகப்பெரிய அழிவு என் டெராசிக், ஜுராசிக் இல்லைங்க, என் டெராசிக். இந்த பேரழிவு இருபது கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில் நடந்திருக்கு. இதுவும் எரிமலையால் ஏற்பட்ட ஒரு பேரழிவு தான். என்னப்பா திரும்ப மறுபடியும் எரிமலை தான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கே, எத்தனை வாட்டி தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வரலாற்றை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம என்னதான் சில எரிமலைகள் வெடிக்கிறத வந்து கேள்விப்பட்டாலும் நிறைய எரிமலைகள் வெடிப்பின் காரணமாக தான் நம்ம பூமியில் பெரிய பெரிய அந்த மாஸ் எக்ஸ்டென்ஷன் சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ எரிமலை வெரி டேஞ்சர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இந்த ஒரு விஷயத்தை கூட உதாரணமாக எடுத்துக்கலாம். அட்லாண்டிக் கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய எரிமலை வெடிப்பு தான் இந்த மாஸ் எக்ஸ்டென்ஷன்ஸ்க்கு ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த மிகப்பெரிய பேரழிவுகள்ல இருந்து தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு சர்வே ஆகிக்கிட்டு இருந்த உயிரினங்கள்ல எண்பது சதவீதம் உயிரினங்கள் இந்த மிகப்பெரிய பேரழிவுகளையும் அழிஞ்சு போச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய இருபது சதவீத உயிரினங்கள் மட்டும் அடுத்த பரிணாம வளர்ச்சியை தொடங்க ஆரம்பிச்சது. அதுல தப்பிச்ச உயிரினங்களே முக்கியமான ஒரு உயிரினத்தை சொல்லணும் அப்படின்னா ரெப்டைல்ஸ்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர்வன விலங்கு. இந்த ஊர்வன விலங்குடைய எவல்யூஷன் காரணமாக தான் டைனோசர்னு சொல்லப்படக்கூடிய பிரம்மாண்டமான உயிரினங்களும் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய ராஜாவா அந்த டைனோசர்கள் நம்ம பூமியை பல கோடி வருஷங்களுக்கு ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த ஆட்சிக்கும் ஒரு முடிவா ஒரு ஆப்பா வந்து அடுத்த ஒரு மிகப்பெரிய பேரழிவு வந்துச்சு. கிரிட்டேசியஸ் பேலஜின் அப்படிங்கிற இந்த பேரழிவு சுமார் ஆறு புள்ளி ஐம்பத்தைந்து கோடி வருடங்களுக்கு முன்னாடி பூமியில நடந்திருக்கு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சுமார் ஆறரை கோடி வருஷங்களுக்கு முன்னாடி பூமியில வாழ்ந்த டைனோசர் உட்பட பல கோடி உயிரினங்கள் அழியிறதுக்கு காரணமா இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். ஒரு பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விண்கல் மெக்சிகோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து அதோட இம்பாக்ட் காரணமா பூமியில இருக்கக்கூடிய கடல் அப்படிங்கிறது சுனாமியா மாறி அந்த நீர் நிலத்தை நோக்கி வந்ததுனால நிலத்துல வாழ்ந்த உயிரினங்கள் அழிஞ்சு போச்சு. கூடவே பூமியில இருக்கக்கூடிய நிறைய எரிமலைகள் வெடிச்சதுனால அந்த எரிமலை வெடிப்பிலிருந்து வெளியேறின அந்த கேசஸ் எல்லாமே வளிமண்டலத்தில் கலந்து ஆக்சிஜன் லெவலை கம்மி பண்ண ஆரம்பிச்சது. பிளஸ் எரிமலை புகைகளும் அப்படிங்கிறதும் நம்ம பூமியை மொத்தமாக கவர் பண்ண ஆரம்பிச்சது. அந்த கவர் பண்ண புகையின் காரணமா சூரியனுடைய வெளிச்சம் அப்படிங்கிறது பூமிக்குள்ள தரைப்பகுதியை நோக்கி வர முடியாம போச்சு. இதனால அந்த தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை பண்ண முடியாம அழிஞ்சு போகுது. தாவரங்களை நம்பி இருந்த உயிரினங்களும் அழியிறதுக்கு காரணமா அமைஞ்சது. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து பலாயிரம் வருஷங்கள் கண்டினியூஸா நடந்ததுனால அந்த காலத்துல வாழ்ந்த உயிரினங்களோட உணவுச் சங்கிலியில பெரும் பாதிப்பை ஏற்படுத்தினதுனால எழுபது முதல் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது அழிஞ்சு போச்சு. பட் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஏதோ ஒரு சில நாட்களுக்கோ மாதங்களுக்கோ நீடிச்சு இந்த உயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போகல. பலாயிரம் வருஷங்கள் அந்த விண்கல் மோதின தாக்கத்தினால பூமியில பல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அதோடைய தாக்கத்தினால தான் இந்த உயிர்கள் எல்லாம் மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல மொத்தமா அந்த உயிரினங்கள் இந்த பூமியை விட்டு காணாமையே போய் அழிஞ்சு போச்சு. இப்ப ஐந்து பேரழிவுகளை பத்தி சொல்லிட்டேன். இந்த மாஸ் எக்ஸ்டென்ஷனை தாண்டி ஆறாவது மாஸ் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல நம்ம பூமியை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது, இனிமேலும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, இப்போ கூட நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது பேரழிவு அப்படிங்கிறது ஆல்ரெடி நடக்க ஆரம்பிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. என்னப்பா இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
இதுக்கு நான் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ வரைக்கும் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பேரழிவையும் நம்ம பூமி சந்திக்கும் போது பூமிக்கு எந்த ஒரு விஷயமுமே நடக்கலை. பெருசாக பூமி அழிகிற மாதிரிலே அது நடக்கலை. பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் தான் அழிஞ்சு போச்சு. அதுவும் அந்த அழிவு அப்படிங்கிறது ஏதோ ஒரு சில நாட்கள்லேயே மாதங்களே நடக்கலை. பலாயிரம் வருஷங்கள் பூமியில் நடந்த மாற்றங்கள்னால ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு ஸ்பீசஸும் அழியிறதுக்கு காரணமாக அமைஞ்சது. ஸோ சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா பூமிக்கு ஆபத்து அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம்ல, நீரை சேமிக்கலைன்னா பூமிக்கு ஆபத்து, நம்ம காற்று மாசு பண்றதுனால பூமிக்கு ஆபத்து, மரங்களை வெட்டுறதுனால பூமிக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பூமி அழிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மையமா வச்சே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே சொல்ல போனா பேரழிவுகளை இது வரைக்கும் பூமி சந்திச்சதை வச்சு பார்க்கும்போது, அந்த வரலாற்றை வச்சு பார்க்கும்போது பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படலை. அந்த பேரழிவு ஏற்படும் போது பூமியில வாழக்கூடிய உயிரினங்கள் தான் அழிஞ்சு போயிருக்கு. ஸோ நம்ம பண்ற தப்பு, அந்த காற்று மாசு பண்றதா இருக்கட்டும், குளோபல் வார்மிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம கூட வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் நமக்கும் தான் நம்ம ஆபத்தை நம்மளே கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ நம்ம தான் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பூமிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அப்படி பூமியில எதிர்காலத்தில் ஒரு பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் ஒரு பேரழிவை பூமி சந்திச்சிச்சு, அதில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னா, அப்படி அழியும் போது கூட கம்ப்ளீட்டாக எல்லா உயிரும் அழியிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படி மற்ற பேரழிவு அப்பவும் சில உயிர்கள் தப்பிச்சு எவால்வ் ஆகி அதுக்கப்புறம் அது சர்வே பண்ணிச்சோ, அதே மாதிரி எதிர்காலத்திலேயும் நடக்கக்கூடிய ஒரு பேரழிவு நடந்துச்சுன்னா அந்த இதுலேயும் தப்பிச்சு சில உயிரினங்கள் அடுத்த எவல்யூஷனுக்கு ஒரு படியாக அமைஞ்சு அடுத்து சர்வே ஆகி அதுவும் வளர்றதுக்கும் உயிர் வாழ்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல உங்கள் மனசில் ஒரு கேள்வி வந்திருக்கும், பூமியில் இருக்கக்கூடிய உயிர்கள் தான் அந்த பேரழிவு எப்போ அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற விஷயத்த நீ சொல்கிற, ஆனால் பூமி கம்ப்ளீட்டாக அழியவே அழியாதா, பூமி அழியிறதுக்கான வாய்ப்பு கிடையாதா, அப்படி அழிஞ்சா என்ன மாதிரி பூமி அழியும் அப்படின்லாம் நீங்கள் வந்து நிறைய கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளேயே ஓட விட்டுட்டு இருப்பீங்க. இதுக்கு தனியாக ஒரு வீடியோ, நம்ம எர்த்தோடைய அந்த ஃபைனல் டே அப்படிங்கிறது எப்படி இருக்கும், பூமி மொத்தமாக அழியிறது எப்படி இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல எர்த் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அது சம்மந்தமான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நான் வந்து மேக் பண்ணுறேன். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் கூட வீடியோ லைக் கொடுக்கலனா ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனல் என்ன கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.